பார்த்துட்டிங்களா? இப்போ நான் ஸ்டாண்ட் எடுக்கிறேன், ஸ்டாண்டு போடுறேன். கீழே பாருங்கள், இந்த இடத்துல நோட் பண்ணுங்கள். இப்போ ஸ்டாண்டு போட்டிருக்கு, பார்த்துக்குங்க. இந்த டூல்ஸ் வச்சு தான் நம்ம வேலையை பண்ணுது. இதுதான் டூல்ஸு. இதோட ஒர்த்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா தான். ஹாய், ஹலோ, வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Jaleel views. நம்ம இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, என் வண்டியில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்டு போட்டோன்னா மேலே வந்து ரெட் லைட் எரியணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஸ்டாண்டு போட்டிருக்கும் போது வண்டி வந்து ஆன் ஆகாது. ஸோ இப்போ வந்து இந்த சமீப காலமாக என்ன ஆயிடுச்சுன்னா, என் வண்டியில் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு போட்டிருந்தா கூட ரெட் லைட் எரிய மாட்டேங்குது. ஸோ வண்டி வந்து டிஃபால்ட்டாக ஸ்டார்ட் ஆகிடுது. ஸோ ஸ்டாண்டு போட்டிருக்கேன்னா போடலையான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. அதனால வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இன்றைக்கி இந்த ஸ்டாண்டில் வந்து என்ன பிரச்சனைன்னு பார்க்க போகிறோம். நான் இது வந்து முன்னாடியே பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் நாய்கிட்ட போய் கேட்டுட்டு வந்துட்டேன், இதுக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னு. தம்பி சென்சார் தான்ப்பா போயிடுச்சு, இதுக்கு வந்து ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் வரும்ப்பா அப்படின்னு சொன்னார். ஆனால் இருந்தாலும் நம்மளுக்கும் கொஞ்சம் வேலை தெரியுன்றதுனால நம்ம இன்னைக்கு வந்து ஓப்பன் பண்ணி என்னதான் ஃபால்ட்டுன்னு சொல்லி பார்த்து ரெடி பண்ண போகிறோம். அதுவும் இந்த நாலே நாலு டூல்ஸை வச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எப்போவுமே பார்த்தீங்கன்னா எல்லா வேலையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி நேரத்துலலாம் வந்து யூஸ் ஆகும். நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சிங்கன்னா போதும். ஸோ அது ஓரளவுக்கு நம்ம அதில் வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு வந்து அதிகமாகலாம் தெரியாது, எனக்கு எலக்ட்ரிஷன் வேலை தெரியும், கேமரா வேலை தெரியும். ஸோ அதில் வர சென்சார் மாதிரி தான் இதுவும் நினச்சி ஓப்பன் பண்ணுறேன். ஆனால் இருந்தாலும் மேனேஜ் பண்ணுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, ரெடி பண்ண முடியும்னு நம்பிக்கை இருக்குது. ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லையா ஓப்பன் பண்ணி, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணுறேன். ஆனால் மெக்கானிக் வந்து பார்க்காமையே தான் சொன்னார், சென்சார் தான் போயிருக்கும் அப்படின்னு. அவர் ஓப்பன் பண்ணி கூட பார்க்கல. அதான் ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணுறேன் வண்டி வாங்கி, புது வண்டி, ஒன்றரை வருஷம் தான் ஆகுது வாங்கி. ஒரு ஒரு பிரச்சனையாக வைக்குது. சென்சார் ஒயர் எங்கே வருது? அதாவது ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க, ஒரே ஒரு செகண்டில் கண்டுபிடிச்சிட்டேன் ஃபால்ட் என்னென்னு. காமிக்குவா உங்களுக்கு. இங்கே பாருங்கள், கிட்ட வாங்க, இங்கே பாருங்கள், ஒரே ஒரு செகண்டில் கண்டுபிடிச்சிட்டேன். இதை மெக்கானிக் ஓப்பன் பண்ணியிருந்தாருன்னா கூட அவரே பண்ணியிருப்பாரோ என்னமோ தெரில. இங்கே பாருங்க, ஒயர் அறுந்து போயிருக்கு. இதுக்கு பேர் வந்து சென்சார் ஃபால்ட்டுங்களா, தெரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ அப்படியே இருங்க, நான் இன்னும் கேமரா கிட்ட கொண்டு வரேன். தெரியுதுங்களா? பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டேன், ஒயரு உறைஞ்சி கட்டாக இருக்குது. இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சென்சார் வந்து வேலை செய்யலை. இதுக்கு போயிட்டு சென்சார் ஃபால்ட்டு ஆயிரத்தி ஐநூறுரூபா செலவு அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லி பயமுறுத்தி விட்டாங்க. இதுக்கு தான் நான் சொல்ல வருது, நம்ம வந்து கொஞ்சமாவது தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னு. உங்களுக்கு க்ளீனாக தெரியுதுங்களா? பார்த்தீங்களா இப்போது? ஸோ இந்த ஒயரை வந்து நம்மளே ரெடி பண்ணிடலாம், ரொம்ப கஷ்டம் கிடையாது. வாங்க ரெடி பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ என்கிட்ட பார்த்தீங்கன்னா பெரிய ஒயர்லாம் கிடையாது. நான் சிசிடிவி கேமரா ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த கேமராவோட ஒயரை தான் நான் இப்போ போட போகிறேன். இது கொஞ்சம் நல்ல ஒயர் தான். அந்த ஒயரோட இந்த ஒயர் கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த ஒயர் தான் போட போகிறேன்.
இப்போ வர ப்ராடக்ட்லலாம் எதுவுமே நல்ல ஒயரே கிடையாதுங்க. எல்லாம் மட்டமான ஒயராக போட்டு அச்சு தள்ளிடுறது. அதனால தான் சீக்கிரமாக ஃபால்ட் ஆகுது. ஸோ நம்ம ஸ்டாண்ட் அடிக்கடி போடுறோம் பார்த்தீங்களா, அதை போடுறதுனால தான் இந்த ஒராய் வந்து வந்திருக்கு. மற்றபடி இது வந்து பெரிய மிஸ்டேக்லாம் கிடையாது. நம்ம அடிக்கடி ஸ்டாண்டு போடும்போது அவங்க கேர்லெஸ்ஸாக வந்து ஒயரை அது கரெக்டாக மாட்டணும்னு போட்டிருக்காங்களோ என்னமோ தெரில. ஸோ நம்ம அறுத்து எடுத்தாயிடுச்சு பார்த்தீங்களா. இது இப்போ நம்ம தனியாக எடுத்துட்டோம். இதை வந்து கொஞ்சம் சீவிக்கலாம். இதுமாதிரி மூணாக தனித்தனியாக சீவிட்டோங்களா. இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த கேமரா ஒயர் இருக்கு இல்லையா, இந்த ஒயரை வந்து இதில் வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு வந்து அட்டாச் பண்ண போகிறோம். இந்தமாரி வேலை செஞ்சு ரொம்ப நாள் ஆகுது இல்லைங்களா. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டென்ஷனாக இருக்குங்க. ஏன்னா நம்ம இப்போ ஆர்டர் ஓட்ட போகிறோம், ஜொமேட்டோவில் ஆர்டர் ஓட்ட போகிறோம். இந்தமாரி ஒர்க்லாம் பார்த்து பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆகுது. கிட்டத்தட்ட இருக்கும் ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டு பண்ணிட்டோம் இந்த மாதிரி. ஸோ இந்தமாரி ஒரு ஒரு ஒயரையும் கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ராவே நல்லா நிறையவே விட்டுருக்கோம். இதில் நம்ம என்ன பண்ணோம்னா கொஞ்சம் அவங்களுமே நம்ம தப்பு பண்ணாமல் நம்ம வந்து நல்லாவே டேப் அடிக்கலாம். தாராளமாக கொஞ்சம் கஞ்சத்தனம் பார்க்காம நிறையவே டேப் அடித்து விட்டுடலாம். அதுக்குன்னு ஒரு டேப் ரோலை காலி பண்ண போகிறது இல்லை, எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம அடிக்க போகிறோம். ஸோ ஒன்று டன்னு, ரெண்டு டன்னு. நம்மளுக்கு இங்கே ஒயர் வந்து சின்னதாக இருக்குது, நம்ம சின்னதாக சீவி வச்சுருக்கோம். அதனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த கலர் ஒயர் தெரியும், எந்தெந்த க எந்தெந்த ஒயர் என்னென்ன கலர்னு நமக்கு தெரியணும். ஸோ அது தெரிகிற மாரி கொஞ்சம் விட்டுட்டு நம்ம அடிக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதே கலரில் தான் நம்ம கொடுக்கணும். தப்பாக கொடுத்தோம்னா வேறு எதனா பிரச்சனை வரும் அப்புறம். ஸோ அதனால் அது எந்தெந்த கலர் ஒயர்னு நம்ம பார்த்து வச்சுக்கணும் அதை. ஸோ ஒரு பக்கம் நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப சிம்பிள் தான். இப்போ நம்ம இங்கே வந்து இது வந்து என்ன கலர் ஒயரு, இது என்ன கலர் ஒயர் நம்ம வந்து தனித்தனியாக தெரியணும்னு சொல்லிட்டுன்னு அந்த கொஞ்சம் இடத்துல மட்டும் நம்ம ஸ்பேஸ் விட்டு நம்ம தெரியுதுங்களா. ஸோ கொஞ்சம் கலர் ஒயர் தெரியணும்னு சொல்லிட்டு நம்ம தனித்தனியாக விட்டு அடிச்சிருக்கோம். ஏன்னா அப்போ தான் நம்ம இதேமாரி இந்த இடத்துலையும் பார்த்துட்டு கரெக்டாக நம்ம ஜாயின் பண்ண முடியும். ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஒயர் வந்து பிளாக் எடுத்துக்கிறோம். பிளாக் ஒயர் வந்து இங்கே இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ பிளாக் ஒயரை நல்லா முறுக்கி விட்டுட்டு அதில் கையோடு டேப் அடிச்சிடலாம்.
ஸோ ஒரு ஒயர் வந்து நம்ம முடிச்சிட்டோம். செகண்ட் வந்து ஆரஞ்சு கலர் ஒயரு, அதையும் நம்ம நல்லா முறுக்கி விட்டு டேப் அடிச்சிடலாம். ஓ லாஸ்ட்டாக என்ன கலர் ஒயர் இருக்குது, அது என்ன கலராக இருந்தால் என்ன, அதான் லாஸ்ட் ஒயரு. அப்படியே போட்டு முறுக்கிட வேண்டியது தான். பார்த்தீங்களா, நான் வீடியோவே வந்து பத்து நிமிஷத்துக்கு பத்து நிமிஷம் கூட வராது போல தெரியுது. ஸோ அதுக்குள்ளேயே முடிஞ்சிச்சு. இதுக்கு மேலே இதில் நிறைய பேசி எடுக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஸோ வீடியோ மிஞ்சி போனால் பத்து நிமிஷம் வருதான்னு கூட எனக்கு தெரியாது. அதுக்குள்ளேயே நான் முடிச்சிட்டேன்னு சொல்ல வரேன் நான் இந்த வேலையை. இதுக்கு போயிட்டு ஆயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா ஆகுமா? வாங்க நம்ம இதை வந்து ஃப்ளெக்ட் பண்ணி பார்த்து ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்க்கலாம். ஸோ முடிஞ்சுது ஒர்க்கு. கிட்ட வந்து பார்க்குறீங்களா? பார்த்துட்டீங்களா? இங்கே ஒரு ஜாயிண்ட்டு, இங்கே ஒரு ஜாயிண்ட்டு, பழைய மாதிரி கிளிக் பண்ணிட்டோம். இப்போ வாங்க நம்ம ஸ்டாண்டு போட்டிருக்கு. இப்போ ரெட் கலர் லைட் எரியுதான்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டாண்டு போட்டிருக்கு, பார்த்துக்குங்க. இந்த டூல்ஸ் வச்சு தான் நம்ம வேலையை பண்ணுது. இதுதான் டூல்ஸு. இதோட ஒர்த்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா தான். சாவி போட்டுட்டானுங்களா? இங்கே பாருங்கள் லைட் எரியுது. இதுங்க முன்னாடி வந்து லைட் எரியல. ஸோ இது லைட் எரியாதனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஸ்டாண்டு போட்டிருக்கா போடலையான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது எனக்கு. இப்போ நான் ரெடி பண்ணதுனால லைட் எரியுது. இப்போ செல்ஃபு வந்து அடிக்க போகிறேன். ஸ்டார்ட் ஆகலை பார்த்தீங்களா? இப்போ வந்து நான் வந்து இதை வந்து ஸ்டாண்டை வந்து இங்கே எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள் லைட் அமைஞ்சிச்சு பாருங்கள். இப்போ ஸ்டார்ட் ஆகுதுங்களா? இப்போ பாருங்கள், நான் அப்படியே இருங்க, ஸ்டாண்டு போடுறேன். இங்கே லைட் எரிஞ்சது கவனிச்சிங்களா? இவ்வளோதாங்க வேலை. பார்த்துட்டிங்களா? இப்போ நான் ஸ்டாண்ட் எடுக்கிறேன், ஸ்டாண்டு போடுறேன். கீழே பாருங்கள், இந்த இடத்துல நோட் பண்ணுங்க. பார்த்தீங்களா? இவ்வளோதாங்க வேலை, சிம்பிளாக முடிஞ்சு போயிடுச்சு. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா சேவ் பண்ணிட்டோம். ஸோ இந்தமாரி வேலைலாம் நீங்களும் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, உங்களுக்கும் நிறைய யூஸ் ஆகும். முன்னாடி பஞ்சர் போடுற வேலையை பற்றி நான் எப்படி பண்ணணும்னு சொல்லியிருந்தேன், அது ஒரு வேலையே கிடையாது, அது நீங்களே பண்ணிடலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கொஞ்சம் பெரிய வேலை தான். இதை நான் பார்த்து கண்டுபிடிச்சி பண்ணீங்கன்னா ஈஸி, நீங்கள் கண்டுபிடிக்கலன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அது கண்டுபிடிச்சிட்டா நீங்களே பண்ணிடலாம். ஸோ முதல்ல ஓப்பன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும், என்ன பண்ணுறதுன்னு தெரியும்.
இப்போ நம்ம வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா சேவ் பண்ணிட்டோம். இது ஒரு வேலைன்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம், இது ஒரு வேலை தான். இது நம்ம இதை வந்து நம்ம கண்ணில் மாட் மாட்டிச்சு, அதனால நம்ம ஈஸியாக பண்ணிட்டோம். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன ஃபால்ட்டுன்னே தெரியாமல் இருக்கும். ஸோ அந்த மாரி ஃபால்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக மெக்கானிக்கிட்ட கொடுத்து பாருங்கள். ஸோ இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். கண் நான் இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.